கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இன்றைக்கு சபையாய் கூடி கர்த்தரை ஆராதிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி சங்கீதங்களுடைய புஸ்தகம் இருபதாவது சங்கீதம் ரெண்டு முதல் நாலு வசனங்கள். அவர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உமக்கு ஒத்தாசை அனுப்பி சீயோனிலிருந்து உம்மை ஆதரிப்பாராக. நீர் செலுத்தும் காணிக்கைகளை எல்லாம் அவர் நினைத்து உமது சர்வாங்க தகன பலியை பிரியமாய் ஏற்றுக்கொள்ளுவாராக. சேலா. அவர் உம்முடைய மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உம்முடைய ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. பிரியமானவர்களே, சியோன் என்பது கர்த்தருடைய வாசஸ்தலம். அதுதான் அவருடைய பரிசுத்தமான ஸ்தலம். கர்த்தருடைய வாசஸ்தலத்திலிருந்து கிருபைகளும் இரக்கங்களும் புறப்பட்டு வருகிறது. மேலும் தேவனுடைய இரக்கம் இன்பமாயிருக்கும். கர்த்தர் தம்முடைய பரிசுத்தவான்களுக்கு தம்முடைய பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து ஒத்தாசை அனுப்புகிறார். கர்த்தரே தம்முடைய பிள்ளைகளை ஆதரிக்கிறார். சியோன் என்னும் வார்த்தை கர்த்தருடைய சபையை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது, சபையையும் குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அவருடைய சபையிலே ஆறுதல் உண்டு, ஆசீர்வாதங்கள் உண்டு, உதவி உண்டு, ஒத்தாசை உண்டு, ஆதரவு உண்டு. தாவீது கர்த்தருடைய ஆலயத்திலே அவருக்கு காணிக்கைகளை செலுத்துகிறார், சர்வாங்க தகன பலிகளையும் செலுத்துகிறார். தாவீது செலுத்துகிற காணிக்கைகளை எல்லாம் கர்த்தர் நினைவு கூற வேண்டும். அவர் செலுத்தக்கூடிய சர்வாங்க தகன பலிகளை கர்த்தர் பிரியமாய் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஜனங்கள் தாவீதுக்காக விண்ணப்பம் பண்ணுகிறார்கள். தாவீது கர்த்தருடைய சமூகத்திலே பலிகளை செலுத்தி தன்னுடைய விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறார். கர்த்தர் தாவீதின் விண்ணப்பத்திற்கு செவி கொடுத்து அவருக்கு ஜெயத்தை தர வேண்டும் என்று ஜனங்கள் விண்ணப்பம் பண்ணுகிறார்கள். பிரியமானவர்களே, நம்முடைய ஜெபத்திற்கு பதில் கொடுக்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய காணிக்கைகளையும் சர்வாங்க தகன பலிகளையும் பிரியமாய் ஏற்றுக்கொண்டார் என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். நம்முடைய சர்வாங்க தகன பலிகளை கர்த்தர் பிரியமாய் ஏற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவர்தாமே வானத்திலிருந்து தம்முடைய பரிசுத்த அக்கினியை அனுப்ப வேண்டும். நம்முடைய பலியின் மீது தேவனுடைய அக்கினி வந்து இறங்கும்போதுதான் அது தேவனுடைய சுகந்த வாசனை உள்ள பலியாக இருக்கும். சுகந்த வாசனை தேவனுக்கு பிரியமானது.
கர்த்தர் தம்முடைய நாம் கர்த்தருக்கென்று செலுத்தக்கூடிய துதிகளையும் ஸ்தோத்திர பலிகளையும் அங்கீகரிக்கிறார். அவைதான் ஆவிக்குரிய பலிகள். கர்த்தர் தம்முடைய ஆவியினால் நம்முடைய ஆத்துமாவை உயிர்ப்பிக்கும் போது நாம் ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் நம்முடைய ஆத்துமாவிலே விசுவாசத்தையும் தேவ அன்பையும் கொடுக்கிறார். நமக்குள்ளே மெய்யான தேவ பக்தியும் தேவ அன்பும் இருக்கும் பொழுது நம்முடைய இருதயம் நமக்குள்ளே கொழுந்து விட்டு எரிகிறது. கர்த்தர் நம்முடைய ஸ்தோத்திர பலிகளை அங்கீகரித்திருக்கிறார் என்பதற்கு இதுதான் அடையாளம். கர்த்தர் தாவீதுடைய மன விருப்பத்தின்படியெல்லாம் அவருக்கு தந்தருள வேண்டும் என்று ஜனங்கள் ஜெபம் பண்ணுகிறார்கள். தாவீது கர்த்தருடைய இதயத்துக்கு ஏற்ற மனிதன். தேவனுடைய சிந்தனையே தாவீதின் இதயத்திலும் இருக்கிறது. தாவீது ஒருபொழுதும் கர்த்தருடைய சித்தத்துக்கு விரோதமாக சந்திக்க மாட்டார், சிந்திக்கவே மாட்டார். கர்த்தருடைய விருப்பமே தாவீதின் விருப்பம். ஜனங்களுக்கும் தாவீதின் இதயத்தை குறித்து நன்றாக தெரியும். அதனால்தான் அவர்கள் விசுவாசத்தோடு கர்த்தர் தாவீதின் மன விருப்பத்தின்படி அவருக்கு தந்தருளுவாராக என்று ஜெபம் பண்ணுகிறார்கள். தாவீது கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை மாத்திரமே சிந்திப்பார், அதை மாத்திரமே செய்வார். தேவனுக்கு விரோதமான திட்டம் எதுவும் தாவீதின் இதயத்திலே கிடையாது. கர்த்தரை துதிக்கிற துதியும் அவருடைய சித்தத்தின் பிரகாரமாக கிரியை நடப்பிக்க வேண்டும் என்ற வாஞ்சையுமே தாவீதுடைய இதயத்திலே நிரம்பி இருக்கிறது. தாவீது எப்போதும் கர்த்தருக்கு பிரியமாய் நடப்பது என்பதும் கர்த்தருடைய சித்தத்தை எப்படி நிறைவேற்றுவது என்பது பற்றியுமே ஆலோசனை செய்து கொண்டிருப்பார். ஜனங்களுக்கு தாவீதின் ஆலோசனை நன்றாக தெரியும். ஆகையினால் அவர்கள் கர்த்தரிடத்திலே தாவீதுக்காக விண்ணப்பம் பண்ணும் பொழுது கர்த்தர் தாவீதின் வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றுவாராக என்று விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுகிறார்கள். ஆம் பிரியமானவர்களே, இரண்டு விதமான காணிக்கைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று அன்பின் காணிக்கைகள், இதிலே இரத்தம் சேரவில்லை. இரண்டு சர்வாங்க தகன பலி, இதிலே இரத்தம் சேர்ந்திருக்கிறது. ஆக தாவீதின் மன விருப்பத்தின்படி கர்த்தர் செய்து தாவீதுடைய ஆலோசனைகள் நிறைவேற்றுமானால் கர்த்தர் தாவீதுக்கு பிரியமானபடி இருக்க வேண்டும். நாம் கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தலத்திலே ஒத்தாசைகளை பெற்று தேவனுடைய சபையிலிருந்து கர்த்தரால் ஆதி கர்த்தரால் நாம் ஆதரிக்கப்பட வேண்டும். அதற்கு நாம் செலுத்தக்கூடிய காணிக்கைகளை கர்த்தர் நினைவு கூர்ந்து பார்க்க வேண்டும். நம்முடைய காணிக்கைகளை கர்த்தர் அங்கீகரிக்க வேண்டும். இந்த நாளிலே கர்த்தர் அப்படியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.